Vanakkamda mapla. தேனியிலிருந்து இந்த பதிவு வந்து என் சகோதரிகள், என் மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன் தம்பி, எங்கள் சித்தப்பா இருப்பா. இப்போ வந்து நம்ம வீட்டாளுக என்ன சொல்கிறீங்க? பிள்ளைய வந்து நான் பொம்பளை பிள்ளைய வந்து வீரமாக வளர்த்துருக்கேன், நீ தைரியமாக போ, தைரியமாக வா அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம குழந்தைய நம்ம சாக்கிரதையாக இருக்கணும், வீரத்தையும் கற்றுக் கொடுக்கணும், ஏன்னா தைரியத்தையும் கொடுக்கணும். அதனால் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கிறணும். சின்ன குழந்தையில இருந்தாலும் சரி, பெரிய காலேஜ் படிக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரி, அவங்களோட கூட்டமாக அனுப்புங்க, அவங்களோட ஃப்ரெண்டோடு அனுப்புங்க, தப்பு கிடையாது. ஆனால் தனியாக மட்டும் நீ போயிட்டு வாமா, அப்பா நான் இருக்கேன், அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு மட்டும் தயவுசெய்து சொல்லாதீங்க. கூட நாலு பேர் கூட, ஏம்மா நான் தங்கச்சியை கூப்பிட்டு போகிறேம்மா அப்படிங்கும்போது அவங்க கூட ஒரு அஞ்சாறு பசங்க, அஞ்சாறு குழந்தை ஃப்ரெண்டு கூட, இப்படி கூட இருக்க நம்ம சொந்தக்கார கூட அனுப்புங்க. தனியாக மட்டும் தயவுசெய்து அனுப்பாதீங்க. என் அக்கா தங்கச்சி, என் மாமன், சித்தப்பன் எல்லாம் பா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இந்த வீடியோவை. நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம சாக்கிரதையாக பார்த்துக்கிறணும். அதுதான் நான் என் என்னோட ஒரு கருத்தியா.